சிங்கப்பூரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் தேசிய சேவையை வலுப்படுத்த உள்ளது. அத்துடன் மற்ற நாடுகளுடனான பங்காளித்துவத்தை விரிவுபடுத்துவதுடன் தேசிய பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தவும் அரசாங்கம் முற்படும். சிங்கப்பூரின் வெளியுறவு அமைச்சும் பாதுகாப்பு அமைச்சும் பிரதமர் அலுவலகத்தின் கீழ் உள்ள தேசிய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு செயலகம் ஆகியவற்றுக்கான திட்டங்களில் இவை அங்கம் வகிக்கின்றன. சிங்கப்பூரின் முதல் முன்னுரிமை அதன் பாதுகாப்பு. சிங்கப்பூர் தனது பாதுகாப்பு குறித்து மெத்தனத்துடன் இருந்துவிடக் கூடாது என்று அதிபர் தர்மன் சண்முகரத்னம் செப்டம்பர் 5ஆம் தேதி நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தின் திறப்பின் போது கூறினார். அதிபரின் உரைக்கான அமைச்சுகளின் பின்னிணைப்புகளில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மருத்துவ வகைப்பாடுகளையும் பணிகளையும் சீரமைத்து குடிமை நிபுணத்துவத்தை பயன்படுத்தி சிங்கப்பூர் தேசிய சேவையை வலுப்படுத்தும். அத்துடன் தென்கொரியா, நியூசிலாந்து ஆகியவற்றுடனான புதிய உறவுகள் உட்பட பங்காளித்துவத்தை விரிவுபடுத்தவும் சிங்கப்பூர் முற்படும். மேலும் பல அமைப்பு ஒருங்கிணைப்பு வழியாகவும் பொதுமக்களுக்கான கல்வி வழியாகவும் சிங்கப்பூர் வளர்ந்து வரும் அபாயங்களை கையாள்வதன் மூலம் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.